வணக்கம் நண்பர்களே. ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். 2 நாளாக ஒரு செய்தி, முல்லைத்தீவு மாவட்டம் முத்தையன்கட்டு குளத்துக்குள்ள ஒரு இராணுவம் ஒரு அத்துமுறல் செய்து ஒரு இளைஞனை அடித்து கொலை செய்து குளத்துல தூக்கி வீசிட்டு போயிட்டுன்னு சொல்லி அந்த ஊரே ஸ்தம்பிச்சு போயிருக்குது. நேற்று முந்த நாளெல்லாம் ஒரே ஆர்ப்பாட்டமும் ஒரே கவலையும் மனவருத்தங்களும் தெரிஞ்சு கொண்டிருந்தது. ரவிகரன் எம்பி உணர்வு மயமாக அதில் நின்றார். எல்லாத்தையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயற்பாடு என்று தெரிஞ்சு நான் அந்த செய்தியை போட இல்லை என்றால் சரியான இது தெரியவில்லை. இராணுவம் அடித்து இளைஞன் கொலை, இராணுவம் அடித்து குடும்பஸ்தர் பலி என்று போட்டால் வீடியோ ஓடும். ஆனால் என்ன நடந்தது என்று தெரியலை என்று சொல்லி போட்டு 2-3 நாள் செய்தியை பார்ப்போம் என்று போட்டு பார்த்தால் ஏதோ ஒன்று நடந்திருக்குது. இன்றைக்கு அந்த இளைஞருடைய அக்கா ஒரு மூலம் ஒரு வாக்கு மூலம் ஒன்றை கொடுக்குறா. அவருடைய அக்காவும் ஒரு அண்ணருமாக 2 பேருமாக இணைந்து ஒரு வாக்கு மூலம் கொடுக்கணும். அந்த வாக்கு மூலத்தை பாருங்கோ, அதை பார்த்து போட்டு அடுத்த கட்டத்தை பார்ப்போம்.
மக்களாக இருக்கட்டும், இந்த குடும்பங்களால் யாருக்கும் அவருக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லை அவருக்கு. ஆனால் அந்த இராணுவத்தால் வந்து நெடுக சொல்லிவினோம், அதுக்குள்ளே வலையில் அறுத்து எறிகிறது, அந்த கடலுக்கு போட்டுகளை அடிச்சுடைக்கிறது, மற்றது இந்த தவறான முறையில் குடிச்சு போட்டு கேவலமாக கதைக்கிறது என்று சொல்லி அந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறேன் இராணுவங்களுக்கு. அப்போ அதால் அந்த 7ஆம் தேதி அவ விட்ரோ பண்ணுற என்று சொல்லி இருந்தவையா. அப்போ தம்பி வந்து கேம்புக்கு முன் வீடு தான் தம்பின்ற வீடு. அதால் தம்பின்ற வீடு கேம்புக்கு முன்னால் வேலைகளுக்கு கூப்பிடுறவையா. வீட்டு கூப்பிட்டு இவ வேலையை செய்து கொடுக்குறது, போய் சம்பளத்துக்கெல்லாம் போய் வேலையை செய்கிறவையா. போனவ 5 பேர் போய் உள்ளுக்குள்ளே போன உடனே இவைக்குள்ளே அடித்தடி தொடங்கிட்டுது. அப்போ தம்பி மாறி மாறி அடிக்க கேட்டிருக்கணும், கூப்பிட்டு போட்டு ஏன் அடிக்கிறீங்கள், என்னத்துக்காக அடிக்கிறீங்கள் என்று சொல்கிற இடத்துல ஒருத்தருக்கு ரக்கண்டு அடித்தோடனே.
அந்த இறந்த இளைஞருடைய பெயர் எதிர் மன்னசிங் கபில்ராஜ், வயது 32, ஒரு குடும்பஸ்தர். அவருக்கு ஒரு குழந்தை இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. ஒரு வறுமைப்பட்ட குடும்பத்தில் உள்ளவர். மேசன் வேலை மற்றபடி பெயிண்டிங் அது இது அப்படியான வேலைக்கு போறவர். யாழ்ப்பாணத்தில் உள்ளவர் தான் இங்கே வந்து கல்யாணம் கட்டி இருக்கிறார் என்று சொல்லி அவருடைய பின்னூட்டம் அப்படி போகுது. தமையனையும் அக்காவையும் பார்க்கல ஓரளவுக்கு ஒரு கல்வி தகமை உள்ள ஒரு ஃபேமிலி மாதிரியும் ஒரு நாகரிகமாக பேசக்கூடிய ஆட்கள் மாதிரி இருக்கணும். ஆக அடிமட்டத்தில் போய் எல்லாரும் நாகரிகமானவர்கள்லாம், எல்லாரும் ஒரு ஒரு படித்து ஓரளவுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஆட்கள் மாதிரி இருக்குது. என்னுடைய கேள்வி என்னென்றால், ஒரு இராணுவம் என்னத்துக்கு போய் ஒரு தின இளைஞரை சும்மா அடிச்சு கொல்லுது. ஒரு சண்டை நடக்கிற நேரம் அல்லது ஒரு எதிர் மறையான ஒரு நிகழ்வுகள் நடக்கிற நேரத்தில் விடுதலை புலிகளோட போராட்ட காலத்தில் ரோட்டில் கண்டாலும் இராணுவம் கொல்லும் என்றது ஒரு நம்பிக்கை. கண்ட உடனே சுட்டுக் கொள்ளுவாங்கன்னு தெரியும், அடிச்சு கொள்ளுவாங்கன்னு தெரியும். அதெல்லாம் சரி. இப்போ 15 வருஷமாக இராணுவமும் மக்களும் இரண்டரை கலந்து உண்டா இருக்கிற மாதிரி தான் எல்லா இடமும் இருக்கணும். எல்லா இடமும் இராணுவம் உண்டா இருக்குது. கோயில்களில் போய் திருவிழாக்களில் பங்கு பெற்றது சிங்களவர்கள், முஸ்லீம்கள் எல்லாரும் வந்து நல்லூர் திருவிழாவில் பங்கு பெற்று தங்களுடைய அந்த ஒற்றுமை, இன ஒற்றுமையை காட்டிக்கொண்ட மாதிரி நடந்த உடனே இதே மாதிரி கன இடங்களில் பார்க்ககள். நான் இப்போ சமீபத்தில் ஸ்ரீலங்காவுக்கு போயிருந்தேன். அங்கே போய் பார்க்ககளை இராணுவத்தினர் எல்லாம் அடாவடித்தனமாக நடக்கிற மாதிரி இல்லை, போலீஸ் எல்லாம் முந்தின மாதிரி இல்லை. முந்தியண்டா கொஞ்சம் போலீஸ்காரருக்கு எல்லாரும் பயந்து கொண்டு வந்தேன். இப்போ போலீஸை கேள்வி கேட்கிற அளவுக்கு எல்லாம் இருக்கணும், ஆட்கள் இருக்கணும். ஓரளவு நியாயம் இருந்தால் கேட்கலாம். ஒரு சமீபத்தில் ஒரு இளைஞர் ஒருத்தர் கேட்கிறார், ஹெல்மெட் போடாமல் வந்ததுக்கு நான் வீட்டுக்குள்ளால வலிக்கிட்டு வாசல் இதுதான் என் வீட்டு வாசல், வெளியில வந்தாலும் நீ இப்போ ஹெல்மெட் கேட்பியோன்னு கேட்கிறார். தெருவில் வலிக்கிட்டா ஹெல்மெட் போடணும்னு சொல்லி அந்த இளைஞருக்கு விளங்க இல்லை. போலீஸ்காரன் எவ்வளோ விளங்கப்படுத்துறாரு. அதில் இப்படியெல்லாம் நடக்கிறபடியால் போலீஸ்காரரும் ஓரளவுக்கு நல்லதாக தான் நடந்து கொண்டியும் என்றது தான் பார்க்கக்கூடியதாக இருந்தது எனக்கு. இந்த ஒரு மாதம் நான் வெளிநாட்டு எங்கட நாட்டில் போய் அந்த நாட்டின் நடவடிக்கைகளையும் இதெல்லாம் பார்த்து கொண்டு வந்தேன். நான் என்னுடைய சொந்த அலுவலாக போய் இதுகளையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அப்போ என்னுடைய நோக்கம் என்னென்றால், இதுக்குள்ள என்னவாது முரண்பாடு இருந்திருக்கலாமோ, அல்லது இந்த அந்த இராணுவ குறிப்பிட்ட இராணுவ முகாம் அகற்றப்பட போகுது, அதுல இருந்து இல்லாமல் செய்ய போயினும் கணக்கு பொருட்கள் எல்லாம் கலட்டி எல்லாம் வெளியேற நிலையில இருந்ததாக தான் இப்ப கடைசியா தெரியுது. அந்த இராணுவத்தினர் எல்லாத்தையும் பிடுங்கி எல்லாத்தையும் ரெடியாகி வலிக்கிறதுக்கு கொஞ்சம் பேர் வெளியில போயிருப்பணும் நினைக்கிறேன், கொஞ்சம் பேர் நின்றிருப்பினும். அந்த இராணுவ முகாமினுடைய அதிகாரியா இருக்கிற கொமாண்டர் எல்லாம் அங்கே நிற்கிறார், நின்றவர் சொல்லப்படுது. அப்போ இந்த கணக்கு தகரங்கள் தகர கொட்டகைகள் எல்லாம் பிடுங்கி வைச்சதாகவும் சொல்லப்படுது. இந்த நேரத்தில் சில வேளைகளோட இளைஞர்கள் சில பேர் குடிபோதை, கசிப்பு, கஞ்சா இதுகளெல்லாம் செய்து கொண்டிருக்கிறவங்களுடைய ஆட்கள் நிறைய பேர். இவர்கள் இப்படியான போதை வசதியை பாவிச்சு போட்டு போய் இரவு நேரத்தில் போய் இராணுவ முகாமுக்குள்ள பூந்து ஏதாவது களவெடுத்து கொண்டு வந்துனுமோ, இது எப்படி நடந்தது என்று நான் சொல்ல இருக்கலாம், ஓ தெரியாது என்று யோசிக்கக்கூடியா இருக்கு. அப்ப காணாமல் பொருள்கள் காணாமல் போனது இவர்கள்லாம் இந்த ஆக்கள் சொல்லி புலனாய்வு ஒரு மூலமாகவோ அல்லது இவர்கள் இராணுவத்தினர் ஓரளவுக்கு இவர்கள்லாம் இப்படியான செயற்பாட்டுக்குரியவர்கள் என்று சொல்லி அவர்கள் நீண்ட காலமே அதில் இருக்கணும், இருந்து உள்ளுக்கு வரவழைச்சு விசாரிச்சிருக்கலாம். சில வேளை விசாரிச்சு தெரிஞ்ச போய் அடிச்ச இடத்துல இட்டு முட்டாக அடிச்சு அவர் மரணமாயிருக்கலாம், இப்படியும் நினைக்கக்கூடியதா இருக்கு. சும்மா போன உடனே ஒரு தகரங்கள் எல்லாம் பாருங்க கொண்டு கூட்டி கொண்டு போய் ஒருத்தன் அடிச்சு கொள்றோன்னு சொன்னா என்ன மாதிரி அது இருக்கும், அப்படி என்னண்டு வரும்.
அங்க போய் ஏதோ முரண்பாடு வந்திருக்கணும். ஒரு தெருவில் ரெண்டு பேர் வரைக்குள்ள ஒரு ஆள் இன்னொரு ஆள் ரெண்டு பேர் ரெண்டு மோட்டார் பைக்கில் வரையணும், ஒரு குறுகிய பாதை, அந்த பாதைக்குள்ள போய்க்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் முட்டுப்படுற மாதிரி இருந்தால் என்ன நீ ஓடுற, நீ என்ன மாதிரி ஓடுறான்னு சொல்லி அதுல முரண்பாடு வர்றதுக்கு சந்தர்ப்பங்கள் இருக்கு. இது இல்லாமலுக்கு எங்கேயாவது போய் ஒரு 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 வரிசையில நிக்க முந்தி பிந்தி போறதுக்கு ஒரு ஆள் ஒரு ஆள் இடிபட்டு சண்டை வர்றதுக்கு சந்தர்ப்பங்கள் இருக்குது. இல்லாமலுக்கு சாதாரணமாக ஒரு முரண்பாடு இல்லாமலுக்கு ஏதோ ஒன்று இல்லாமலுக்கு என்னென்று சண்டை வந்த பிரச்சனை வந்து ஒருத்தர் கொல்லக்கூடியதாக நடந்ததுன்று யோசிக்கக்கூடியதான இருக்குது. அந்த இராணுவ முகாம் நீண்ட காலமாக இருந்திருக்கு. வெளிக்கிடை என்னென்று இப்படி ஒரு முருகலில வந்து ஒரு ஆளை கொலை செய்கிற அளவுக்கு போயிருக்கும். ரெண்டு பாக்கைகளை இப்படி ஏதாவது ஒரு நிலை நின்றிருந்த நிலை இருந்திருந்தால் இந்த இளைஞர்கள் தவிர்த்திருக்கலாம், உள்ளுக்கு போறதை தவிர்த்திருக்கலாம். சில வேளையில் ஏதாவது வறுமையில இராணுவ முகாமுக்குள்ள கொஞ்சம் சாமான்கள் இருக்குது, ஆக்கள் இல்லாத இடம், நாங்கள் தூக்கம் என்று தூக்கி சில கொண்டு போயிருந்தால், அல்லது இராணுவத்தினருடன் முதல் ஏதாவது பகமை இருந்து இவரோட முரண்பாடு இருந்திருந்தால், அல்லது குளத்துக்கு மீன் பிடிக்க போற இடத்துல ஏதாவது நெருக்கடியை நிலையை ஏற்படுத்தி இராணுவத்தினோட முரண்பட்டிருந்தால் அவர்கள் உள்ளு கூப்பிடைக்க வேற போகாமலுக்கு போலீஸ்கிட்ட போயிருக்கலாம். போலீஸார்கிட்ட போய் சொல்லி போட்டு இப்படி இப்படி ஒரு எங்களுக்கு இருக்குது, இராணுவத்தினர் கூப்பிடின்னு என்ன செய்யலாம்னு சொல்லி அடுத்த நடவடிக்கைக்கு போயிருக்கலாம். ரவிகரன் எம்பி எல்லாம் இதுக்கு வந்தவர், அவர்கிட்ட போய் சொல்லியிருக்கலாம், இப்படி ஒரு இராணுவத்தினர் எங்களை கூப்பிட்டு அழைக்கணும், எங்களுக்கு முன்னுக்கு முரண்பாடுகள் இருக்குது, மீன் பிடிக்கிறது நேரத்தில் இருந்திருக்குது, மற்றது இதுக்குள்ள நடக்கிற இடங்கள்லையும் சில சில முரண்பாடுகள் இருந்திருக்குது, அதனுடைய போக முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம். அப்படி நடக்காமலுக்கு போய் அங்கே போய் உடனடியாக அடிச்சு கொள்றேன்னு சொன்னால் ஒன்று சிந்திக்க வேணும், ஏன்னு ஏன் அப்படி நடக்குதுன்னு சொல்லி. சில வேளையில இதை கைகலப்பு வந்து எங்களோட இளைஞர்கள் போய் இராணுவத்தினரோட அத்துமீறி மோதி அவங்களுக்கு அடிக்க போய் நாங்கள் இராணுவத்தினர் எனக்கே நீ கை வச்சிட்டியான்னு சொல்லி இடக்கு முடக்காக அடிச்சு அந்த இளைஞர் இறந்திருக்கலாம். ஆனாலும் அந்த மற்றவர்கள் சொல்லி என்னென்னு சொன்னால் தாங்கள் இருக்க இளைஞர்கள் அடிச்சு போட்டு இழுத்து கொண்டு போனது கண்டோழியே இறந்ததை காணவில்லை என்ற மாதிரி தான் வேண்டிய வாக்குமூலங்கள் இருக்கு. அடுத்த நாள் வியாழக்கிழமை இது நடந்திருக்கு, வெள்ளிக்கிழமை தேடுதல் நடத்தியும் அந்த பொடி கிடைக்கல. சனிக்கிழமை காலையில தான் போய் பார்க்கல அந்த தேடின இடத்துல கிடைச்சிருக்குது, பொடி கிடைச்சிருக்கு. அப்போ இராணுவத்தினர் கொலை தான் அடிச்சு தான் கொன்று இருக்கணும் என்று தெரியுது. அப்போ அடிச்சு கொண்டிருக்கணும், அது இடக்கு முடக்க அடிச்சு கொல்லப்பட்டதோ அல்லது திட்டமிட்டு கொல்லப்பட்டதோ தெரியல. இப்படி ஒரு கொலை நடக்கிறதுக்கு ஏதோ ஒரு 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 எழுவாயொன்று அங்கே இருந்திருக்கும். அதைத்தான் விளங்கையில் விசாரணையில தெரிய வரும். விசாரணையில தெரிய வந்ததுக்கு பிறகுதான் நாங்கள் இதுக்கு முடிவெடுக்கல. நான் நினைக்கிறேன், ஏதாவது இருந்திருந்தால் முன்னெச்சரிக்கையாக போலீஸில் போய் முறையிட்டு போட்டு இராணுவ முகாமுக்கு போறதுக்கு எத்தனிச்சிருக்கலாம், அல்லது போகாமல் தவிர்த்திருக்கலாம், அல்லது எம்பி ரவிகரன்கிட்ட போய் இப்படி இப்படி எங்களுக்கு ஒரு நெருக்கடியா இருக்குன்னு சொல்லியிருக்கலாம். இல்லாமலுக்கு கூப்பிட்டு வச்சு அராஜகமாய் அந்த இராணுவம் கொலை செய்திருந்தால் நிச்சயமாக சட்ட நடவடிக்கை எடுத்து நேற்று போலீசார் கைது செய்து கூட்டிக் கொண்டு போயிடும் 5 இராணுவத்தினரை. அந்த இராணுவத்தினரையும் சட்ட நடவடிக்கை எடுக்கணும். எப்படி சட்ட நடவடிக்கை எடுத்தாலும் ஒரு குடும்பத்தில் உள்ள ஒரு மனைவிக்கு கணவன் இல்லாமல் போயிட்டார், ஒரு சகோதரர்களுக்கு சகோதரம் இல்லை, ஒரு தாய் தகப்பனுக்கு பிள்ளை இல்லை, ஒரு குழந்தைக்கு தகப்பன் இல்லை, எல்லாம் இல்லை இல்லை என்று வருகிறது. அப்போ நாங்கள் சிந்திக்கிறத கூடுதலாக சிந்திக்க இல்லையண்டா இப்படித்தான் இல்லை இல்லை என்று வரும். எங்களோட நாட்டில் இந்த முரண்பாடுகள் வர்றதுக்கு காரணமே சிந்தனை இல்லாமலுக்கு அவசரமும் ஒரு உணர்வு மயமாக எடுக்கிற முடிவுகள் தான் எல்லாம் இப்படி வந்து முடியுது என்று சொல்லி அந்த இளைஞனுக்கு என்னுடைய ஆழ்ந்த கவலையையும் அந்த குடும்பத்துக்கு ஆழ்ந்த அஞ்சலியையும் தெரிவித்து கொண்டு இனிமேல் இப்படி ஒன்று நடக்கக்கூடாது, சிந்தித்து செயலாற்ற வேணும். என்னவாக இருந்தாலும் இராணுவத்தினரும் சிந்திக்க வேணும். இராணுவத்தினர் இந்த நாட்டின் மன்னர்கள் அல்ல, அவர்கள் வந்து மக்களை பாதுகாக்கிற கண்டிருக்கிறவர். அரசாங்கத்துக்கு இதை அறிய வேணும், அறிஞ்சு போட்டு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். இந்த எம்பிமார் நிச்சயமாக முழுக்களும் ஆராய்ஞ்சு என்ன உண்மையோ அதை கொண்டு போய் பாராளுமன்றத்தில் தெரிவித்து இந்த இதுக்கு நல்ல ஒரு முடிவு எடுக்க வேணும் என்றுதான் இந்த உலகம் விரும்புகிற மாதிரி நானும் விரும்புகிறேன். சரி நண்பர்களே, இன்றைக்கு இந்த செய்தியை முடிச்சுக்கொண்டு இன்னொரு செய்தியில் சந்திக்கும் வரை என்னுடைய Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்தவர்கள் திரும்ப செய்ய வேண்டாம். லைக் பண்ணுங்க. கொமெண்டுகளை, உங்களோட கொமெண்டுகளை நான் எதிர்பார்க்கிறேன். நேற்று 2-3 கொமெண்ட் எனக்கு எதிரானதாக வந்தது. மிச்சம் ஒரு 8 கொமெண்டு எனக்கு சாதகமாகவும் என்னை பாராட்டியும் நல்லதாக என்னுடைய இதுக்கு வந்திருந்தது. எனக்கு அதில் மகிழ்ச்சி. அந்த எனக்கு எதிராக எழுதின கொமெண்ட்லேயும் நான் அவர்களுடைய கொமெண்டை மதித்து அவர்களுக்கும் அவர்களுடைய ஆதரவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னும் அவர்கள் எழுத வேணும் என்று நான் வரவேற்றுக் கொண்டு இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறேன். நல்லதை செய்வோம், நல்லதை பற்றி நினைப்போம், நல்லதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை Kooththadiveddai சார்பாக நன்றி, வணக்கம்.